வணக்கம் நண்பர்களே, லேர்ன் தமிழ் சீரீஸில் இன்னைக்கு பார்க்க போகிறது அடுக்கு தொடர். அடுக்கு தொடருங்கிறது ஒரு சொல், அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதை ஒன் ஒன்றா வச்சாலும் பொருள் தரும், இரண்டாக யூஸ் பண்ணாலும் பொருள் தரும், மூணாக யூஸ் பண்ணாலும் பொருள் தரும், நாலாக யூஸ் பண்ணாலும் பொருள் தரும். இதுக்கு கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ்: தீ தீ தீ, பாம்பு பாம்பு பாம்பு, போ போ போ, வா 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 வா. இது இதுவே தமிழ் சினிமாவில் ஒரு கொஞ்சம் பாட்டு, நிறையா பாட்டுகளுக்கு அடுக்கு தொடர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நான் உங்களுக்கு ரெண்டே எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்க போகிறேன். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிய வைக்கும் ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை. இதில் சின்ன சின்ன, அதுக்கப்புறம் முத்து முத்தாங்கிறது அடுக்கு தொடர். இதுவே இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா அன்பே அன்பே வா வா அப்படின்னு சொல்கிறது அடுக்கு தொடர். இதே மாதிரி நிறையா படங்களில் அடுக்கு தொடர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நன்றி.